ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உள்ள தேவஸ்தான பிரசாத ஸ்டாலில் கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்பட்டதால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். திருக்கோவில் தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் பஞ்சாமிர்தம், லட்டு, அதிரசம், முறுக்கு ஆகியவை தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தயாரிக்கப்பட்ட பிரசாதங்கள் அனைத்தும் முழுமையாக விற்பனை ஆகாமல் தேக்கமடைந்துள்ளது. அதை கோவில் நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் விற்பனை செய்வதால் கெட்டுப்போன பிரசாதங்களை பக்தர்கள் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தங்கள் பதினைந்து நாட்களை கடந்து விற்கப்படுவதாலும் லட்டு, முறுக்கு, அதிரசம் போன்ற பிரசாதங்கள் தயாரிப்பு தேதி இல்லாமல் விற்கப்படுவதாலும் கெட்டுப்போன வாசனை அடிப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பழனி கோவில் பிரசாதங்களின் தரம் குறித்து உணவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டுமென பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் தமிழகத்தில் அதிக வருவாய் உள்ள கோவில்களில் ஒன்றாக உள்ள பழனி முருகன் கோவிலை தனது மேற்பார்வையில் வைத்துள்ள அறநிலையத்துறை இந்த சிறு விஷயத்தை கூட கண்காணிக்காமல் தவறவிட்டிருப்பது பக்தர்களை வேதனை அடைய செய்துள்ளது. ஆனால் கோவில் பிரசாதத்தை ஆய்வு செய்த அறநிலையத்துறை அதிகாரிகள் குற்றச்சாட்டை மறுத்துள்ளனர்.